அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் பராசக்தி திரைப்படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரிவ்யூ பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த பராசக்தி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நாடு முழுவதும் ஹிந்தியை வந்து திணிப்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி நடக்குது. ஸோ அந்த ஒரு சூழ்ச்சியை வந்து கையாளும் விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த சூழ்ச்சியை வந்து எப்படி முறியடிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து தெளிவாக அழகாக சுதா கங்கோரா அவங்களை காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு சூழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நாடு முழுவதும் இந்தி திணிக்கப்படுது, இதை வந்து நம்ம எப்படியாவது எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கூட்டம் ஒரு பக்கம். இன்னொரு ஒரு புறம், நான் எல்லாத்தையும் தாண்டி என்னோட காதலுக்காக நான் வந்து இந்த இந்தியை கற்றுப்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு போன நம்மளுடைய கதாநாயகன் இந்திய திணிக்கிறவங்களுக்கு எதிராக, இந்திய திணிக்கிற இந்த சூழ்ச்சிக்கு எதிராக எப்படி அவர் மிகப்பெரிய ஒரு போராளியாக மாறாரு அப்படிங்கிறத சுதா கங்கரா அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்கிங் வந்து நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காஸ்டியூம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அந்த ஒரு காலகட்டத்தில் இந்த மக்கள் இருந்தாங்க அப்படிங்கிறத வந்து அழகாக தெளிவாக எடுத்து காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு வகையில் சுதா கங்கோரா அவங்கள வந்து பாராட்டணும், இயக்குனர் வந்து நல்லா பாராட்டணும். அதே மாதிரி இந்த ஒரு படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்தேகம்தாங்க. எனக்கு இந்த திரைப்படம் பிடிச்சிருக்குது. ஏன்னா இந்த திரைப்படம் வந்து நிறைய விஷயங்களை வந்து அப்போ நடந்த எப்படி சொல்கிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது, அதை வந்து எப்படி எதிர்க்கிறாங்க மக்கள், என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு சாயலில் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து நமக்கு புரியுது. பட் நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு புரியுமா, இல்லை நம்மளுடைய நண்பர்களுக்கு புரியுமா, நம்மளுடைய சின்ன சின்ன குழந்தைகளை சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இந்த ஒரு அரசியல் ரீதியான இந்த ஒரு படம் வந்து புரியுமா அப்படின்னு கேட்டால் சந்தேகம்தான். அவங்களுக்கு வந்து புரியுறது சிரமம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தினுடைய பாடல்கள் இந்த திரைப்படத்துக்கு கை கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த திரைப்படத்தில் ஒரு பாட்டு தான் இருக்கா, அதாவது ஒரு பாட்டு தான் நல்லா இருக்குது, அந்த பாட்டு வந்து ஓகே. பட் மற்ற பா பாடல்கள் எதுவும் இந்த திரைப்படத்துக்கு கை கொடுக்கல. அதே மாதிரி நெகட்டிவ் கேரக்டரில் ஜெயம் ரவி அவர்கள் அருமையாக நடிச்சிருக்காரு, பட்டாசு கிளப்பிட்டாரு. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் ஒரு திரைப்படத்தில் நல்ல விதமாக நடிச்சிருக்காரு அப்படின்னா அது இந்த திரைப்படம் தான். அப்புறம் ஆதர் ஆதர்வா பொறுத்த வரைக்கும் சொல்ல வேண்டாம், அவருடைய கேரக்டரை அவர் பக்காவாக பண்ணிட்டாரு. sivakarthikeyan பார்த்தீங்கன்னா அவருடைய கேரக்டரை பக்காவாக பண்ணியிருக்காரு. பட் ஆனால் எமோஷனலாக சில விஷயங்கள் கனெக்ட் ஆகலை. பட் அந்த ஒரு மைனஸ் இருக்குது படத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரைப்படம் வந்து தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு ஒரு ஒர்த்தான படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன் டைம் வாட்சபிள் மூவி தான். ரெண்டு டைம் மூணு டைம் பார்க்குற மாதிரிலாம் இருக்காது, ஒரு டைம் பார்க்கலாம். அரசியல் ரீதியான ஒரு என்டர்டெயின்மெண்ட் உள்ள ஒரு திரைப்படமாக இது வந்து பார்க்கப்படுது. சரி மக்களே, இந்த திரைப்படத்தை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மறக்காம வீடியோ கிளிக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.